Hi friends, welcome to Bhavani Aari creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அழகான டிசைன் தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஆங்கர் த்ரெட் வச்சு ஒரு ஃப்ளவர் மாதிரி பண்ணியிருக்கேன். அதுவும் பஃபி ஃப்ளவர் மாதிரி பண்ணியிருக்கேன். ஸோ பஃபினஸ்ஸாக இருக்கும். ஸோ இது வந்து பாருங்கள், நம்ம வந்து இப்போ நான் வந்து ரெட் கலர் த்ரெட் எடுத்திருக்கேன். ரெட் கலர் த்ரெட்டு வந்து கையில் வந்து நல்லா சுற்றிக்கிறேன். ஒரு 5-10 அப்படி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ பஃபினஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து த்ரெட்டை வந்து எடுத்துக்கோங்க. நம்மளோட விரலில் வந்து நீங்கள் அதை சுற்றிக்கோங்க. ஒரு 10 ஸ்ட்ரிங் 15 ஸ்ட்ரிங், நான் இப்போ வந்து 15 கிட்டே எடுத்திருக்கேன். ஸோ நல்லா வந்து அழகாக வரணும் அப்படின்றதுக்காக நல்லா சுற்றிட்டு அதை வந்து நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. சிசரில் கட் பண்ணிக்கிட்டு அதை ரெண்டாக மடிச்சிக்கோங்க. இதை வந்து நீங்கள் சில்க் த்ரெட்லேயும் போடலாம். ஆனால் என்னென்னா அவ்வளோ பஃப்னஸ் வருமானது தெரியாது. இதே நீங்கள் ஆங்கர் த்ரெட்டு இல்லை வந்து உள்ளன் இந்த மாதிரிலாம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அது நல்ல பஃபினஸ் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி வேணால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து ஆல்ரெடி ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நிறைய ஹேண்ட் எம்ப்ராய்டரிக்கு வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா டோலி எடுக்க மாட்டேன். ஒன்லி வந்து ஆங்கர் த்ரெட்டு தான் வாங்குவேன். ஏன்னா அந்த ஷைனிங் வைஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். த்ரெட் வந்து வெளுத்து போகாது, ஷேட் ஆகாது. ஸோ நல்லாயிருக்கும் ஆங்கர் த்ரெட்டு. ஒரு பீஸே வந்து நான் வந்து ஒரு 15-17 இயர்ஸ்க்கு முன்னாடி வாங்கும் போதெல்லாம் ஒரு பீஸ் வந்து 12 ருபீஸ் 13 ருபீஸ் அப்போவே. இப்போ வந்து இதோட ரேட்டு 45 அந்த மாதிரி. ஸோ ஒரு பாக்ஸ்லாம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கனாலே 250 300 கிட்ட வரும் இந்த ஆங்கர் த்ரெட்டை பொறுத்த வரைக்குமே. சில்க் த்ரெட்டை விட இது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவான த்ரெட்டு தான். ஹேண்ட் எம்ப்ராய்டரி த்ரெட்லேயே வந்து ஆங்கர் வந்து ரொம்ப எத்தனையோ காலமாக இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சே நான் சின்ன வயசுலேருந்து இந்த ஹேண்ட் எம்ப்ராய்டரி போடும்போதெல்லாம் இந்த ஆங்கர் த்ரெட்டு தான் நான் யூஸ் பண்ணுவேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதை ரெண்டாக மடித்து நான் அதை வந்து லோடிங் மாதிரி கொடுத்துக்கிறேன். ஏன்னா இதுக்கு மேலே நம்ம வந்து ஒர்க் பண்ண போகிறோம். ஜர்தோசி போட்டுக்கலாம், இல்லை பீடு போட்டுக்கலாம், அது உங்களோட இஷ்டம். ஸோ நான் வந்து லோடிங் மாதிரி கொடுத்து அந்த ஃப்ளவரை வந்து டைட் பண்ணிக்கிறேன். ஃபுல்லாக வந்து சென்டராகவும் வச்சு நான் டைட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா தான் இந்த சைடு இப்படி வச்சு நான் டைட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம இதுக்கு மேலே ஒர்க் கொடுக்கும்போது இன்னும் ஸ்ட்ராங்காகிடும். உங்களுக்கு வந்து த்ரெட் வந்து பிரிஞ்சு வராது. நீங்கள் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் இதை வந்து ப்ளவுஸுக்கு போடலாம், சுடிதாருக்கு ஹேண்டுக்கு மாதிரி போட்டுக்கலாம். இல்லைன்னா என்ன பண்ணலான்னா ஷாலில் வந்து கீழே இந்த முனையில் வருது பார்த்தீங்களா, அதில் ஒரு 3 ஒரு குட்டி குட்டி ஃப்ளவராக போகிறீங்கன்னா 3 போடலாம். இல்லை பெரிய ஃப்ளவராக போகிறீங்கன்னா அப்படியே ஒரு கொடி மாதிரி டிசைனில் நீங்கள் போட்டு அப்படியே அங்கங்கே இந்த ஃப்ளவர் வந்து நீங்கள் கொண்டு வரலாம். அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த டிசைனு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து அதை சிசர் வச்சு கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு ஒரு லெவலாக வந்து நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. சிசர் வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். கறக்கு முறுக்குன்னு இருந்தால் ஒரு மாதிரி கசகசன்னு வெட்டுது. ஸோ ஷார்ப்பாக வச்சுக்கோங்க, நல்லா அழகாக கட் பண்ணிக்கோங்க, நல்லா சூப்பராக வரும். பஃபினஸ்ஸாக கிடைக்கும் உங்களுக்கு இந்த டிசைனு. ஸோ இப்போ மேலே வந்து கட் பண்ணிக்கோங்க.
ஸோ இந்த மாதிரி இப்போ கட் பண்ணி முடித்த பிறகு நம்ம அடுத்து வந்து என்ன பண்ண போகிறோன்றதை அப்படியே வீடியோ பாருங்கள் தொடர்ந்து. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து நல்லா அதை வந்து சீப்பு வச்சு நல்லா அந்த பஃபினஸ்க்காக எடுத்து விடுறேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஏன்னா ஒரு ஒரு த்ரெட்லேயும் வந்து 6 6 த்ரெட்டு வந்து ஒட்டிகிட்டு இருக்கும். ஸோ ஒரு ஒரு அந்த பேட்டர்ன்லேயும் ஸோ அந்த த்ரெட்டுங்கெல்லாம் வந்து நீங்கள் நல்லா எடுத்து விடணும். ஸோ அந்த அதெல்லாம் நல்லா எடுத்து விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா அழகாக பொசு பொசுன்னு கிடச்சிரும். ஸோ இதுதான் வந்து அழகு. நீங்கள் சில்க் த்ரெட் விட நீங்கள் ஆங்கர் த்ரெட்டு ட்ரை பண்ணி பாருங்களேன், அவ்வளோ அழகாக வரும். ஏன்னா வந்து பஃபினஸ் நல்லா கிடைக்கும். சில்க் த்ரெட்டில் வந்து கிடைக்கும், ஆனால் அதில் எனக்கு என்னவோ இந்த ஸ்டிச்செலாம் வந்து இதில் போட்டால் தான் அழகாக இருக்குன்ற ஒரு ஃபீலிங். ஸோ அதனால் எப்பயுமே இதிலேயே போட்டு பழகிட்டேன் நான். ஸோ நீங்களும் வந்து அந்த ஆங்கர் த்ரெட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ அழகாக வரும். நீங்கள் ஆரி ப்ளவுஸில் போடும் போது கூட நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து ஷைனிங்காக தான் இருக்கும். சில்க் த்ரெட்டு அளவுக்கு இல்லைனாலும் ரொம்ப கொஞ்சம் பார்க்குறதுக்கு அது மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ இதை நம்ம நல்லா வந்து பண்ணியாச்சு. இப்போ நான் அந்த ரெட் கலர் த்ரெட்டில் வந்து லோடிங் கொடுத்துருக்கேன் இல்லையா, ஸோ அது மேலே கூட வந்து நான் ஜர்தோசி வந்து ஃபில் பண்ண போகிறேன். ஸோ அப்போ தான் வந்து இன்னும் கொஞ்சம் பார்க்க அழகாக இருக்கும் நமக்கு லுக்கு. கோல்டு கலர் நீங்கள் பீட்ஸ் போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம், இல்லை வந்து நீங்கள் வேறு கலர் த்ரெட், அதாவது ஒரு மாதிரி இப்போ நான் ஃபுல்லாக கீழே க்ரீன் கொடுக்க போகிறேன் லீவ்ஸ் மாதிரி அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் நீங்கள் அந்த ஸ்டெம்லேருந்து நீங்கள் கொண்டு வந்து க்ரீனாகவும் கொண்டு வந்துக்கலாம் அந்த லோடிங்கு. ஸோ நான் வந்து ஜர்தோசி போடலாம், ஏன்னா இதுலேயே வந்து இன்னொரு 2 ஸ்டிச்சு வரா மாதிரி. அதாவது இப்போ அந்த ரெட் ஃப்ளவர் ஒரு ஸ்டிச்சு, இப்போ நான் அடுத்து போடுறது வந்து ஜர்தோசி லோடிங் போடுறேன். ஸோ அது ஒரு ஸ்டிச்சாக நமக்கு கன்வெர்ட் ஆகும் இல்லையா. ஸோ அதனால் ஜர்தோசி லோடிங் அந்த மாதிரி போட்டுட்டு கீழே வந்து ஆரி ரோப்பு ஜர்தோசிலேயே, அதாவது நான் அட்வான்ஸ் லெவலில் அதை சொல்லித்தருவேன் ஸ்டூடெண்ட்டுங்களுக்கு, அந்த ஸ்டிச்சு தான் வந்து அதில் வரும். ஸோ இப்போ நான் வந்து லோடிங் வந்து கொடுத்துட்ருக்கேன். அந்த ரெட் கலர் நம்ம போட்டிருந்தோம் இல்லையா, அதை வந்து நான் மறைக்கிறேன் அப்படியே. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் த்ரெட்டும் கொடுத்துக்கலாம், சுகர் பீட் கொடுத்துக்கலாம், இல்லை நீங்கள் அப்படியே கூட விட்டுடலாம். நம்ம ஷெல்ஃப் கலர் த்ரெட்டே நம்ம இப்போ போட்டு அதுவே அழகாக தான் இருக்கும் பார்க்க, அதுவே கூட நீங்கள் விட்டுடலாம் அழகாக கொடுத்துட்டீங்கன்னா, லோடிங் கொடுத்துட்டிங்கன்னா. ஸோ இப்போ ஜர்தோசி ஃபுல்லாக மேலே அந்த லோடிங் கொடுத்து முடித்த பிறகு நான் என்ன பண்ணுறேன்னா அந்த ஷார்ப்னஸ்க்காக அந்த ஜர்தோசி மேலேயே ஒரு 2-3 ஸ்டிச்சஸ் வந்து போடுறேன். ஏன்னா அப்படி போடும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னா நமக்கு அந்த ஒரு மாதிரி கோன் ஷேப்பு கிடைக்கும். அதனால தான் நான் வந்து அந்த மாதிரி போடுறேன். நெக்ஸ்ட்டு இன்னொன்று என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து நார்மல் த்ரெட்டில் போடுறது இருந்தாலும் போடலாம். நான் வந்து ஒயர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ஒயர்னால் உங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கு அந்த அளவுக்கு தெரியாது, த்ரெட்னா வந்து உங்களுக்கு பார்க்க அப்படியே தெரியும். ஏன்னா ஒயிட்டுக்கு ஒயிட் த்ரெட்டே தான் யூஸ் பண்ணணும். இல்லைனா வந்து உங்களுக்கு வேறு கலர் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி த்ரெட் வந்து தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இதே ஒயர்னால் வந்து உங்களுக்கு தெரியாது, செல்ஃபாகவே இருக்கும் அந்த கிளாத்தில் போடும்போது. மேக்ஸிமம் நம்ம ஒயிட் கிளாத்தில் போடும்போது நிறைய பேர் கொஞ்சம் ஐஸ் ப்ராப்ளமாக இருக்கும். ஸோ I ப்ராப்ளமாக இருக்கும்போது ஸோ நீங்கள் ஆப்போசிட் கலர் எடுத்தால் தான் உங்களுக்கு வந்து தெரியும். அதனால தான் நான் வந்து ஒயிட் த்ரெட் எடுக்காமல் எல்லோ த்ரெட் எடுத்துப்பேன். ஸோ ஏன்னா இந்த மாதிரி ஒயிட்டு கிளாத்தில் போடும்போது எல்லோ த்ரெட்டு கொஞ்சம் நல்லா அழகாக தெரியும் அப்படின்றதுக்காக. ரொம்ப டார்க்காகவும் எடுக்க மாட்டேன், எடுத்தேன்னா அந்த த்ரெட்டு தான் ஹைலைட்டாக தெரியும். அதனால் கொஞ்சம் லைட்டாக எல்லோ எடுத்துப்பேன். இப்போ வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா எல்லோ ஒயர் எடுத்து போட்டுட்ருக்கேன். ஒயிட் ஒயர் கிடையாது, எல்லோ ஒயர். ஸோ நீங்கள் இந்த ஒயர் போட்டால் இன்னும் டிரான்ஸ்பரண்ட்டாக நமக்கு தெரியவே தெரியாது, அப்படியே இருக்கும். ஸோ அதனால் இது நல்லாயிருக்கும். அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் ரோப் ஒர்க்கு தான் கொடுத்துட்ருக்கேன். அதாவது ஒரு ஜர்தோசி நம்ம ஸ்ட்ரெயிட்டாக போடுறோம் அப்படின்னா அந்த ஜர்தோசியிலேருந்து சென்ட்ரு பகுதியை நீக்கிட்டு சென்ட்ரு பகுதிக்கு கொண்டு வரணும் இன்னொரு ஜர்தோசிக்கு. அங்கேருந்து திருப்பி இன்னொரு ஜர்தோசி எடுக்கணும். அதாவது இப்போ ஒரு ஜர்தோசி போடுறோம், அதுக்கு ஒரு லாக் மாதிரி போடுறோம், அதோட சென்ட்ரு பகுதியாண்ட கீழே வரைக்கும் கொண்டு வந்து அங்கே ஒரு லோடு மாதிரி போட்டுட்டு திருப்பி அங்கேருந்து ஒரு ஜர்தோசி எடுத்து திருப்பி நீங்கள் மேலே போடணும். திருப்பி அதை நல்லா அந்த ஜர்தோசிக்கு மேலே நல்லா அழுத்தி தள்ளி திருப்பி அதோட சென்ட்ரு பகுதியிலேருந்து தான் நீங்கள் எடுக்கணும். அப்போ நீங்கள் அப்படி எடுக்கும்போது உங்களுக்கு அது என்ன ஆகும்னா ஒரு கயிறு மாதிரி ஒரு ஷேப் கிடைக்கும், நல்லா ரோப் மாதிரி ஒரு ஷேப் கிடைக்கும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஆரி ரோப் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இப்போ நம்ம ஃபுல்லாக வந்து போட்டு முடிச்சாச்சு ஆரி ரோப்பு. அதுக்கடுத்து வந்து அந்த இடத்துல சின்னதாக எனக்கு என்னவோ தோணுதுன்னா கேப் விட்ட மாதிரி இருக்குது, ஸ்டெம்மோடு ஜாயிண்ட் ஆகலை. அதனால் குட்டியாக ஜர்தோசி ஒன்று கட் பண்ணி அந்த இடத்த நான் வந்து போட்டு ஃபில் பண்ணிக்கிட்டேன். ஸோ ஆரி ரோப்பு நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு வேணுன்ற சைஸு கட் பண்ணிக்கோங்க. ஸ்டார்டிங் போடுங்க, ஒரு ஜர்தோசி எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு குட்டி செயின் போட்டுக்கோங்க, திருப்பி ஒரு குட்டி செயின் போட்டுக்கோங்க. அதாவது ஜர்தோசி சப்போர்ட்டுக்கு ஒரு செயினும் ஒரு குட்டி செயினும் போட்டுட்டு திருப்பி நீங்கள் சென்டர் பகுதியிலேருந்து எடுத்து மேலே போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் வந்து அடுத்து லீஃப் போட்டுட்ருக்கேன். லீஃப் வந்து லோடிங் தான், இது நிறைய பேருக்கு தெரியும். ஸோ இந்த வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஆல்ரெடி நம்மக்கிட்ட அட்வான்ஸில் இந்த வீடியோ இருக்குது. ஸோ நீங்கள் அதை பார்த்து நீங்கள் இதை போட்டுக்கலாம். சேம் அதே லீஃப் தான். ஸோ நீங்கள் எம்போஸ் கொடுத்தும் போட்டுக்கலாம், எம்போஸ் கொடுக்காமையும் போட்டுக்கலாம், அது உங்களோட ஐடியா. நான் வந்து எம்போஸ் கொடுக்காம ஃப்ளாட்டாக தான் போடுறேன். ஏன்னா வந்து எம்போஸ்லாம் கொடுக்கல, கொஞ்சம் பார்க்குறதுக்கு இதுவே அழகாக தான் இருக்கும்னு தோணுது. ரொம்ப எம்போஸ் கொடுத்துட்டா ஃப்ளவரும் அப்புறம் லீஃபும் வந்து எம்போஸ்டாக ஆகிடும். ஸோ அதனால் வந்து இது இவங்களை ஃப்ளாட்டாக ஆக்கிட்டு அவங்க ரெண்டு பேரையும் பெருசாக காட்டணும். அதாவது அவங்க ரெண்டு பேர் யார் அப்படின்னா அந்த மேலே இருக்கிற ஃப்ளவரையும் அந்த நடுவில் அந்த ஜர்தோசி போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிருக்கோம் இல்லையா லோடிங் ஸ்டிச்சு, ஸோ அது ரெண்டும் கொஞ்சம் பார்க்க அழகாக இருக்கணும். அப்போ தான் இது கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருந்தால் அழகாக இருக்கும் நமக்கு, அழகாக ஒரு ரோஸ் மாதிரி நம்ம கையில் எடுத்துகிட்டு போகிற மாதிரி. ஸோ இப்போ வந்து அந்த லீஃப் ஸ்டிச் முடித்துட்டு அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நான் சுகர் பீட்டில் அவுட்லைன் கொடுத்துருக்கேன். ஏன்னா கொஞ்சம் பார்க்க அழகாக இருக்கும் அப்படின்றதுக்காக ஆன்டிக் சுகர் பீட்ஸில் எடுத்து போட்டிருக்கேன். கோல்டு போடலை, ஏன்னா இன்னும் செல்ஃப் ஆகிடும். ஆன்டிக் போட்டால் கொஞ்சம் அழகாக இருக்கும் பார்க்க அப்படின்ட்டு ஆன்டிக் சுகர் பீட் போட்டிருக்கேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பேட்டர்ன் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ஏதாச்சும் டவுட்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். அடுத்தடுத்து சூப்பர் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பேட்டர்ன் எப்படி இருக்குன்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். Bye bye.